வணக்கம் சார், என் பேர் தனபாக்கியம். வாஸ்துல வந்து எனக்கு நிறைய அனுபவங்கள் உண்டு. நிறைய பேர் எங்களை வந்து இதுதான் வாஸ்து அதுதான் வாஸ்துன்னு சொல்லி மைண்டை டைவர்ட் பண்ணி அதில் டென்ஷன் ஆகி நிறைய அந்த மாதிரி அனுபவங்கள்லாம் உண்டு. வாஸ்து எஸ் செல்வா அவங்களோட ரொம்ப நாளாக ட்ராவல் பண்ணதில் அவரோட வாஸ்து அனுபவங்கள், அவர் அவர் வாஸ்து ஐடியாக்கெல்லாம் கொடுத்து எவ்வளோ பாசிட்டிவான ரிசல்ட் வந்திருக்கு, அவரோட கிளைண்ட்ஸ்லாம் எவ்வளோ நல்லா இருக்காங்க, இந்த வாஸ்துனால என்னெல்லாம் நம்ம அனுபவிக்கலான்றதை அவர் கூட இருந்து பார்த்து அதுக்கப்புறமா வாஸ்து மேலே ஒரு ஆர்வம் வந்து தான் இங்கே வந்தேன். இங்கே வந்ததுக்கு மெயின் ரீசன் வந்து என்னென்னா, ஃபஸ்ட்டு இது சயின்டிஃபிக் வாஸ்து டெக்னிக்குன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து அந்த சயின்டிஃபிக் வாஸ்து டெக்னிக்கை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு திசைமானின்ற ஒன்றை வந்து டைரக்ஷன் பார்க்குறதுக்காக பார்க்க சொல்லி கொடுத்து அதன் மூலமாக தான் வாஸ்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வெளியிலேருந்து பார்க்கும்போது கேட்கும்போது நமக்கு அதோட பியூட்டி என்னன்னு தெரியாது. இங்கே ரெண்டு நாள் தான் கிளாஸு. ஃபஸ்ட் நாள் கிளாஸு ரொம்பவே யா வாஸ்து பற்றி எதுவுமே தெரியாது, கன்ஸ்ட்ரக்ஷன் பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்னா கூட எளிமையாக ஏ டு Z எல்லாம் ஓரலாக தியரி கிளாஸில் ரொம்ப சீக்கிரமாக ஷார்ப்பாக புரிஞ்சுக்கிற மாதிரி தெளிவாக சொல்லித்தராங்க. செகண்ட் டேவில் டைரக்ஷன் வந்து கண்டுபிடிச்சி அந்த டைரக்ஷனில் எப்படி நம்ம கன்ஸ்ட்ரக்ஷனை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்றது திசைமானி பற்றி ப இங்கே வந்து படித்தா மட்டும்தான் அதோட பியூட்டி நமக்கு தெரியும். அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃப்ரூட்ஃபுல்லாக நான் இந்த கிளாஸ்க்கு வந்து நான் ஃபீல் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு வாஸ்து டெக்னிக்கை படிக்க சொல்லி எங்களுக்கு கைட் பண்ண வாஸ்து எஸ் செல்வா அவங்களுக்கு ரொம்ப நன்றி. இந்த குருநாதர் அவர்களுக்கு ஸ்பெஷல் thanks. அவருடைய சர்வீஸ் வந்து சொல்லிக் கொடுக்குற மெத்தடு எல்லாருக்கும் எளிமையாக புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுக்கறது வந்து ரொம்பவே இந்த கிளாஸில் ரொம்ப பியூட்டியாக இருக்குது. இங்கே வந்து படித்தது ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப thanks sir.